கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்காவது வசனம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். நாம் கர்த்தரை தேடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். நாம் கர்த்தரை தேடாத பொழுது அவர் நமக்கு செவி கொடுப்பதில்லை. இந்த தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், நான் எதற்காக நான் ஜெபம் செய்தேனோ, நான் எதற்காக கர்த்தரை தேடினேனோ அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகள், சோர்வுகள், பலவீனங்கள், பயங்கள், வியாகுலங்கள், கண்ணீர்கள் வந்தாலும் நாம் கடவுளை தேட வேண்டும். கடவுளை தேடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். அவரை தேடாத பொழுது நாம் ஜெபத்துக்கு பதில் வருவது கிடையாது. நாம் கர்த்தரை தேடும் பொழுது நாம் விண்ணப்பிக்கிற, நாம் ஜெபிக்கிற எல்லா ஜெபத்துக்கும் நமக்கு பதில் கொடுக்கிற ஆண்டவர். இந்த வார்த்தை சொல்கிறது, என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரை தேடும் பொழுது நாம் ஜெபங்களுக்கு செவி கொடுத்து நம்முடைய எல்லா சூழ்நிலைகளுக்கும், எல்லா பயங்களுக்கும், எல்லா தடுமாற்றத்துக்கும், எல்லா போராட்டத்துக்கும் நிச்சயமாய் தேவன் உங்களை விடுவித்து அவர் காத்துக்கொள்ள அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் கர்த்தரை தேடுவோம். அவருடைய சமூகத்திலே நம் இருதயத்தை ஊற்றி செபிப்போம். எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நம்மளை விடுவித்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வம் நம்மளோடு இருக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.